C S K ஃபேன்ஸுக்கு கண்டிப்பாக குட் நியூஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்தியாவோட முன்னாள் வீரரான வாசிம் ஜாஃபர் வந்து சொல்லியிருக்காருங்க. சரி வாங்க, அவர் அப்படி என்ன சொன்னார் அப்படின்னு சொல்லி ஃபுல்லாக பார்க்கலாம். அதாவது இந்த சீசனோட நம்ம எம்எஸ் தோனி வந்து ரிட்டையர்ட் ஆக போறாரு அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக நம்ம எம்எஸ் தோனி வந்து ரிட்டையர்மெண்ட் வந்து வாங்க மாட்டாரு. இது வரைக்கும் எம்எஸ் தோனி வந்து யாருமே எதிர்பார்க்காத விஷயத்தை தான் பண்ணிட்டு இருப்பாரு. அதாவது இந்த வருஷம் வந்து அவர் ரிட்டையர் ஆவாரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா அவர் வயசு நாற்பத்தி ரெண்டா இருந்தாலுமே இப்போ அவரோட கேம் பிளே பார்க்கும்போது முப்பது வயசு பையன் ஆடுற மாதிரி தான் தெரியுது. அவர் இன்னும் ரெண்டு வருஷம் விளையாண்டாலுமே அவரோட கேம் பிளே வந்து அப்படியே தான் இருக்கும். அதனால கண்டிப்பா இன்னும் ஒரு வருஷம் நம்ம எம்எஸ் தோனி வந்து விளையாட தான் போறாரு. எம்எஸ் தோனியை வந்து இதுதான் பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி யாராலையுமே கணிக்கவே முடியாது. ஏன்னா நம்ம எதிர்பார்க்கறதுக்கு ஆப்போசிட்ல தான் எம்எஸ் தோனி வந்து பண்ணுவாரு. அதுவும் மும்பை இந்தியன்ஸ் கூட ஆடின இன்னிங்ஸை பார்த்தா எனக்கே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கே தோணுச்சு கண்டிப்பா அடுத்த சீசன் வந்து எம்எஸ் தோனி ப்ளே பண்ணுவாருன்னு சொல்லி. இனிமே எந்த சிஎஸ்கே ஃபேனும் ஃபீல் பண்ண வேணாம். கண்டிப்பா நம்ம எம்எஸ் தோனி வந்து அடுத்த சீசன் எல்லோ ஜெர்சியில விளையாட தான் போறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவோட முன்னாள் வீரரான வாசிம் ஜாஃபர் வந்து சொல்லியிருக்காருங்க. ஓகே, அடுத்த வருஷமும் நம்ம தலை தோனி வந்து சிஎஸ்கே டீம்ல ப்ளே பண்ணாரு அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு போங்க.